நம்ம Mannargudi இராஜகோபால சுவாமி அரசினர் கலைக்கல்லூரிக்கு தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். இது உள்ள வந்து விவசாயிகள், இயற்கை ஆர்வலர்கள் சம்பந்தப்பட்ட ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. நம்ம அதுக்காக வந்திருக்கோம். வாங்க, உள்ள போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பதிவுகள் செய்கிறாங்க, பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பதிவு பண்றாங்கன்னு தெரியல. விவசாயிகளுக்கான பதிவுகள் ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது. வேளாண்மை விழிப்புணர்வு கண்காட்சி, உயிர்ம வேளாண்மை விழிப்புணர்வு கண்காட்சி. இத்தனை வருஷத்துல நான் இப்பதான் வரேன் இந்த காலேஜுக்குள்ள. இங்க பாத்தீங்கன்னா அது காலேஜுக்குள்ளார ஒரு சின்னதா ஒரு தோட்டம் போட்டிருக்காங்க. இது வந்து சோம்பு செடின்னு நினைக்கிறேன், சோம்பு ஜீரக செடி. இது வந்து பீட்ரூட் கேரட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பீட்ரூட் கேரட் மாதிரி இருக்கு. அது வந்து முள்ளங்கி, முள்ளங்கி கேரட் அது மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து முள்ளங்கி, முள்ளங்கி நல்லா வந்திருக்கு. அது இது போல வந்து ஒரு கல்லூரி, ஒரு பள்ளிக்கூடம், இப்படி எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா நிறைய இடம் இருக்கும். அந்த இடத்தெல்லாம் வேஸ்ட் ஆக்காம ஒரு எவ்வளோ லெஷர் பீரியட்ஸ் கிடைக்கும், அந்த பீரியட்ஸ்ல தோட்டக்கலைக்குன்னு ஒரு விவசாயத்துக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி அந்த இடத்துல இயற்கையா நிறைய விஷயங்களை நம்ம விளைய வைக்கலாம். அதோட படிக்கிற குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்குமே அந்த விவசாயத்துல ஆர்வத்தை உண்டு பண்ற மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணலாம். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ தலையாமங்கலம் ஆரம்ப பள்ளியில படிச்சப்போ கூட வாளியில குளத்துல இருந்து தண்ணி கொண்டு வந்து அந்த செடிக்கெல்லாம் ஊத்தி செடி வளர்ப்பாங்க. அங்க உள்ள ஆசிரியர்கள் அவங்களே சொந்தமா வந்து செடியெல்லாம் வச்சு காய்கறி எல்லாம் பறிச்சிருக்காங்க. சின்ன வயசுலயே பார்த்திருக்கேன். இப்போ வந்து அதற்கான நிறைய சௌகரியங்கள் இருக்கு அப்படிங்கிறப்ப அதை வந்து நடைமுறைப்படுத்தலாம். இங்க படுத்திருக்காங்க பாருங்க. இது மாதிரி இன்னும் நிறைய செய்யலாம். அதுல ரொம்ப நல்லா இருக்கு இது பண்ணியிருக்கிறது பாருங்க. பீட்ரூட், கேரட், முள்ளங்கி மூணு பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து இன்னும் நிறைய உயரமா பார் அணைக்கணும். இதுல நிறைய இன்னும் செய்யலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இதுல நிறைய விளைய வச்சு மிக குறைந்த விலையில மாணவர்களுக்கே கொடுக்கலாம். இல்ல இங்க இருக்கிற பசங்களுக்கான ஹாஸ்டல் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு சமையலுக்கு எடுத்துக்கலாம். கீரை விதைக்கலாம். கீரை வந்து ஒரு மாசத்துல நமக்கு வந்து அறுவடைக்கு வந்துடும். கீரை விதைக்கலாம். வெண்டைக்காய், கொத்தரங்காய் இதெல்லாம் வந்து 20 நாளையில பூத்து ஒரு மாசத்துல காய் பறிக்கலாம். அதனால அதெல்லாம் போடலாம். நிறைய இவ்வளோ இடம் இருக்கு. இந்த இடத்த என்கிட்ட கொடுத்தா ஒரே மாசத்துல இதுல ஃபுல்லா காய்கறி போட்டு காட்டிடுவேன். இங்க பாருங்க, நெல் ரகங்கள். ஜவ்வாது நெல், இது ஜவ்வாது நெல். வாசிக்கிட்டேன் பாப்பமா. வீதி விடங்கன். இவ்வளவு இயற்கை பாரம்பரிய நெல் வகைகள் இவ்வளவு வச்சுட்டாங்க. வீதி விடங்கன், ஜவ்வாது, இது கரட சம்பா. இவ்வளவு வேற இருக்கு பாருங்க. கரட சம்பா, வாளான், வால் மிளகு சம்பா, கருப்பு தோணி, பால் குட வாழை, மிளகு சம்பா. ஆமா, நம்ம லாஸ்ட் டைம் வந்து மிளகு சம்பா வாங்கிட்டு வந்தோம்னு நினைக்கிறேன். இது எல்லாமே நெல் ரகங்கள், பாரம்பரிய நெல் ரகங்கள் எல்லாம் இருக்கு. கொளிஞ்சி செடி சொல்றோம்ல, இந்த கொளிஞ்சி செடி அப்படியே மடக்கி உழுதுருவாங்க வயல்ல. அதற்கான தக்கை பூண்டு, சணப்பு விதை இருக்கு பாருங்க. உங்களோட அந்த நீடாமங்கலம் அது சொல்லுங்க, இது என்னன்னு உங்களோட ஸ்டால்.
இது உயிர் உரம் பயோ ஃபெர்டிலைசர். இது வந்து அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாசு, ரைசோபியம், அசோஸ்பைரில்லத்துல அதர்ஸ், இது எல்லாமே இதுல இருக்கு.
எல்லாமே இயற்கை விவசாயத்துக்காக உள்ள விஷயங்கள்.
இயற்கையாக உள்ளது, வேருக்கு உள்ளது, வேர்.
நீடாமங்கலத்துல எங்க இருக்கு உங்களோட?
அண்ணா சிலை இருக்குல்ல?
அண்ணா
அண்ணா சிலையில தஞ்சாவூர் ரோட்ல ஆட்டோ ஸ்டாண்ட் பின்னாடி இருக்கும்.
ஓ, அண்ணா.
ஃபுல்லாவே இதுதான் வேளாண்மை தான். அந்த இதில் உள்ளதுல இருக்கு.
சரி.
இதோட பாட்டில் என்ன கல்ச்சர் இருக்கோ அதுதான் இங்க வந்து உங்களுக்கு டிஸ்பிளேக்காக வச்சிருக்கோம்.
ஓ, சரி சரி சரி.
சில பேர் நினைப்பாங்க, இதுல தண்ணியை மட்டும் வச்சிருக்காங்க நினைக்கிறாங்க. அது நினைக்கூடாது.
சரி.
ஃபுல்லா இதுல இருக்கு. இதுல என்ன அதான் இது. இதுதான் ஸ்டார்டிங். இது ஸ்டார்டிங் வந்து கல்ச்சர், இதுதான் ஸ்டார்டிங். மதர் கல்ச்சர்லேருந்து எடுத்து sub culture, starter culture.
ஓ ஆ
Starter culture வந்து இப்போ இந்த இது வந்து டெஸ்ட் போட்டாக்க
ம்
இந்த மாதிரி வளர்ந்துரும்.
ஓ
இது வந்து வளர்ந்த ஸ்டேஜ். இதெல்லாம் வளர்ந்த ஸ்டேஜ். வளர்ந்தது உங்களுக்கு இதிலே தெரியும்.
ம்
இது வந்து லைட்டாக ஒரு மைக்ரோ ஆர்கன் சின்னதாக எடுத்து போட்டிங்கனாலும் அந்த இதை வளர்ந்து டெவலப் ஆகி இது பண்ணிக்கலாம்.
ஓ நம்ம அப்படியே டெவலப் பண்ணிக்கலாம். நாங்கள் ஒரு நாள் உங்களோட இதுக்கு வரோம்.
பண்ணுறப்ப வாங்க.
உங்களுக்கு கார்டெலாம் கொடுங்க. ஆடாதோட இலை, புங்கம் இலை, வேப்பிலை, உச்சி இலை இருக்குல்ல, இதெல்லாம் இந்த பசுந்தாள் உரங்கள் தயாரிக்கிறதுக்கு. ஐந்திலை, ஆமா, இதை அஞ்சையும் போட்டு கரைச்சி ஐந்திலை கரைசல்.
நிறைய இந்த முறையில பண்ணிட்டு இருக்காங்க.
நாட்டு வெரைட்டி பூவரசு, வாதாங்கன்னு, தேக்கு, நாட்டு தேக்கு, புங்கன் நிறைய வச்சிருக்காங்க.
விதைப்பு அப்படின்னு தொழில்நுட்பங்கள் அப்படின்னா கிடையாது. விதைப்புல இருந்து அறுவடை முழு ஆராய்ச்சி செய்யப்பட்டு அதிகாரம் பயன்படுத்துறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இயற்கை ஒரு சில தொழில்நுட்பங்களை மட்டும் நான் உங்களுக்கு இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மண் வளத்தை மேம்படுத்துறதுல நம்ம பெரும்பாலும் வந்துட்டு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அதுல நாவப்பழம். சரி, நம்ம அடுத்த ஸ்டால் போவோமா? ஆக்சுவலா இந்த ப்ரோக்ராம் நடக்குதுன்னு சொன்னவர் வந்து நம்மளோட லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுல வந்து நெடுவாக்கோட்டையில இருந்து வேல் இயற்கை அங்காடி பிரபாகர் அவர் தான் நமக்கு சொன்னாரு.
ஏன்னா நம்ம இயற்கை விவசாயம் அங்க விவசாயம் நிறைய நம்ம சொல்றோம்.
இப்ப அவரோட ஸ்டால் இங்க இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இவரை தெரியுதா? ஹாய் சொல்லுங்க.
நீங்க ரசாயனங்களே நீங்க வந்து ரொம்ப விவசாயம்
ஹாய்.
நம்ம இயற்கை வேலங்காடி அவர் பிரபாகர் அவரு.
பண்ணனாலும் நம்ம வந்து நம்மளுடைய அதிகபட்ச மகசூல் வந்து நம்மளால பெற முடியாது.
இவரும் இங்க ஒரு சின்ன ஸ்டால். ஆக்சுவலா நமக்கு இன்னைக்கு இங்க இந்த ப்ரோக்ராம் நடக்குதுன்னு சொன்னவர் இவர் தான்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா மண்ணுடைய வளம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாரும் மண் வளம் காப்பதுல நம்ம நிறைய இளைஞர்கள் வந்து விவசாயத்தை வந்து
இவர்கிட்ட ஒரு பர்ச்சேஸும் இருக்கு, அதனால நேரா கிளம்பி இங்க வந்துட்டோம் நம்ம. வாங்க, என்னென்ன இருக்கு பாருங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்த சூப் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு.
வாட்ஸ்அப் எல்லாமே
நாட்டு மாட்டு நெய் இருக்கு.
பயன்படுத்தணும்.
இங்க வந்து அழைப்பாளர்கள் கொஞ்சம் கம்மிங்கிறதுனால ஸ்டால் ஒரு சின்ன ஸ்டாலா போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பாத்தீங்கன்னா மக்கள் மின்சாரத்துடைய சட்டம் இருக்கு. மரம் தென்னை சாகுபடி வந்து பாத்தீங்கன்னா
இடியாப்பம் மிக்ஸ், ரத்தசாலி.
சளி, பூங்காறு, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கோழி, இந்த நாலு மட்டும் தான் எடுத்து வந்தேன்.
இந்த மாதிரி கால்நடை கழிவுகள் மக்கள் வளத்தை வந்துட்டு நீங்க பெருக்கணும்.
ரத்தசாலி தானே உங்களுக்கு இது
ஹீமோகுளோபின் லெவல்,
ஏன்னா மண்ணுடைய
ஹீமோகுளோபின்?
ஹீமோகுளோபின் லெவல்
வளம் இருந்தா மட்டும்தான் நம்ம பண்ணக்கூடிய கால்நடைகள்
உங்கள்கிட்ட போன வாட்டி என்ன ரத்தசாலியில என்ன வாங்கினேன்? எதுவுமே வாங்கலையா?
இல்ல. ரத்த சாலை எதுவுமே நம்ம ரத்த சாலை அரிசி இருந்துச்சு, அதே சொல்லாம சொல்லாம மறந்துட்டோம்.
நம்ம ஏதாவது ஒரு வகையில கொண்டு போய் நம்ம அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா
சொல்லாம விட்டீங்க. இது ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா. உளுந்த களி மிக்ஸ் இதெல்லாம் எடுத்து வந்திருந்தேன், அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
மண்ணுடைய வளம் அப்படிங்கிறது இல்லாம
முடிஞ்சிச்சா?
50
கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ். நம்ம வந்து வேல் இயற்கை அங்காடி ஸ்டால்ல இப்ப ஓனரா உட்காந்துட்டோம். நமக்கான பொருள் வண்டியில இருக்குன்னு எடுக்க போயிருக்காரு, அதனால நம்ம இங்க உட்காந்துட்டோம். நம்ம இன்னைக்கு முக்கியமா வாங்க வந்தது பாத்தீங்கன்னா இது வந்து சங்குப்பூ. பிரிக்க முடியாது இது, ஏன்னா இது வந்து கனடால இருந்து ஒருத்தவங்க நம்ம ஃப்ரெண்டு வராங்க, அவங்க ரிலேஷன் யாருக்கோ வந்து கேன்சர் இருக்கு, அதுக்காக சங்குப்பூ வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ட்ரைடு சங்குப்பூ இது வாங்கியிருக்கோம். மெயினா இதை ரிசீவ் பண்றதுக்கு தான் வந்தோம். நம்ம வாங்கிட்டோம். ஒரு இன்னொரு திங்ஸ் நமக்கு எடுக்க போயிருக்காரு. இதுல இன்னொரு பாக்கெட் இருக்கு, எடுக்க போயிருக்காரு. நம்ம அதனால கடையில உட்காந்துருக்கோம். இது பருத்தி விதை போட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளவு அழகா இங்க பாருங்க. இது வந்து வைக்கோல்ல பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது ஏதோ டிஷ்யூ பேப்பர் மாதிரி போட்டு அழகா அதுக்குள்ளார விதை போட்டு தண்ணி தெளிச்சு முளைக்க வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து நமக்கு கூட ஒரு ஐடியா. இங்க பாருங்க, இதுக்குள்ளார எப்படி அழகா நெல்லை போட்டு இது வந்து இந்த சோக் பண்ணி வச்சுக்குது தண்ணிய. நல்லா இருக்குல்ல, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. பருத்தியும் நெல்லும் போட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நெல் வகைகள் பாருங்க. நம்ம காட்டியானம் போய் பார்த்தோம்ல, அதோடைய நெல் பாருங்க. காட்டியானம் நெல்லு பெருசு பெருசா இருக்கு பாருங்க. அந்த நெல்லு இவ்வளோ பெருசு பெருசா இருக்கு பாருங்க, பெரிய பெரிய நெல்லா இருக்கு பாருங்க. எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து ஒரு பழக்கம் உண்டு, நான் நெல்லை அள்ளி வச்சு குடிச்சிட்டு இருப்பேன். காட்டு யானை அரிசி சூப்பரா இருக்குல்ல, அப்படியே தக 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 தகன்னு இருக்கு பாருங்க, தங்கம் மாதிரி. ரத்தசாலி, கருங்குருவை, இலுப்பை பூச்சம்பா, கொத்தமல்லி சம்பா. வா, இங்க பாருங்க கொத்தமல்லி சம்பாவை. எனக்கு என்னமோ அந்த குண்டு குண்டு அரிசிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இங்க பாருங்க, யாராவது பார்த்தா திட்ட போறாங்க, ஆர்வத்தை அடக்க முடியவில்லை. இங்க பாருங்க, குண்டா இருக்கா, பேரே பாருங்க, கொத்தமல்லி சம்பா. கொத்தமல்லி சம்பா குண்டு அரிசி சூப்பரா இருக்குல்ல. இதை தேடி பிடிப்போம், பிடிச்சு அரிசி வாங்கி சமைப்போம். மிளகு சம்பா சூப்பர்ல. ஆனா நம்ம லாஸ்ட் டைம் மிளகு சம்பா வாங்கிட்டு வந்தோம், அது வந்து ரைஸ் வந்து கொஞ்சம் பெருசா இருந்துச்சு. இங்க பாருங்க சூப்பரா இருக்கு. இந்த மிளகு சம்பா நம்ம திருப்பி பிடிப்போம். இங்க பாருங்க, இல்ல மிளகு சம்பான்னு ஒண்ணு இருக்கா?
மிளகு சம்பா.
லாஸ்ட் டைம் உங்கள்ட்ட வாங்கிட்டு வந்தேனா, ஆனா இது இன்னும் கொஞ்சம் ரொம்ப மணி மணியா குட்டி குட்டியா இருக்கு பாருங்க.
ஆமா, மிளகு சம்பா.
இல்ல?
ஆமா, அந்த உருண்டை உருண்டையா இருக்கும் அந்த அரிசி.
படிச்சேன், நல்லா இருந்துச்சு. திருப்பி இருக்காப்ப இருக்கா?
மிளகு சம்பா இருக்கு.
அது மாதிரி கொத்தமல்லி சம்பான்னு ஒண்ணு இருக்கு பாருங்க.
கொத்தமல்லி சம்பா நம்மகிட்ட ஒரே ஒரு கிலோ தான் இருக்கு.
இருக்கா?
இருக்கு இருக்கு.
அப்ப அதை எடுத்து வச்சிருங்க பத்திரமா.
சரி.
பொக்கூருங்கிறதும் அந்த குண்டரிசி குட்டி குட்டியா இருக்கு பாருங்க.
இல்ல, இது நம்மள்ட்ட கிடையாது.
இல்ல இதெல்லாம்
கருடன் சம்பால தான் முறுக்கு பண்ணுவோம் நம்ம தீபாவளிக்கு.
நல்லா
அதெல்லாம் அதிரசமும் பண்ணோம். அப்புறம் ஒரு 60ஆம் பூங்கார் இருக்கு.
பாருங்க, அழகிய வாழன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க.
வாழன் அந்த நீட் நீட்டா ஒரு இது இருக்கு.
இது எல்லாத்தையும் க்ளோஸ்ல எடுத்துங்க, டார்ச்சர் பண்ணுவோம் அவரை போட்டு எல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லி.
மணிச்சம்பா. மணிச்சம்பா மணிச்சம்பா தான் இருக்கு.
ஆமா, மணிச்சம்பா நான் வாங்கிட்டு வந்தேன் உங்கள்ட்ட.
நம்ம பணியாரம் பண்ணோம்ல அந்த.
மணிச்சம்பா கொஞ்சம் குண்டு குண்டா இருக்கு அரிசி.
ஆமா.
எனக்கு வந்து என்ன நீங்க வாங்கி தரணும்னா பொக்கூர் வாங்கி தரணும், மிளகு சம்பா, கொத்தமல்லி சம்பா.
சரி, ஓகே, வாங்கி தரேன்.
நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன், போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
சரி சரி சரி.
வாங்க போலாம். என்னெல்லாம் வச்சிருக்கீங்க?
நம்ம ஏஎம்எஸ் இன்டகிரேட்டட் திருவாரூர் டு Mannargudi ரோட்ல வந்து வேளுக்குடி பாலம்.
வெள்ளைச்சோளம் அவளு. ஆமா.
நம்ம வந்து இன்டகிரேட்டட் ஃபார்ம், ஆடு மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, ஒட்டகம். இப்போ ஒட்டகம் ரீசெண்டாக கொண்டுட்டு வந்தோம்.
ஓ, ஏஎம்எஸ் அவர் இந்த ஒரு அவங்க பண்ணையில இருந்தானா?
ஜியாவுதீன் சார். ஆமாம், கழுதை குதிரை இன்டகிரேட்டட்.
சரி சரி, நான் ரொம்ப நாளா நினைச்சிட்டே இருக்கேன் அங்க வரணும், ஒரு விசிட் வரணும் வரணும்னு.
இல்லை, நான் அவர் உங்கள் சன்னை கூட இடையில கூப்பிடுறது பிக் சார் நான் சொல்லியிருந்தேன்.
பிக் ஷாட்டோட வரலையா அவரு? நான் சொல்லிட்டே இருப்பேன் நான் வரணும் வரணும்னு சொல்லிட்டு.
இல்லை,
வந்துடலாம் வரக்கூடிய சீக்கிரம். நிறைய வந்து ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இயற்கை விவசாயம் வந்து ஆர்கானிக் சர்டிஃபைடோட பண்ணிருக்கோம்.
தெரியும் தெரியும், அது
மாஸ் ப்ரொடக்ஷன் கருப்பு கவுனி அரிசி.
கருப்பு கணி. ஆமா.
இது நம்ம அந்த பக்கத்தில் இருந்தனால டிபார்ட்மெண்ட் 53 ஏக்கர் வந்து இயற்கை விவசாயம் certified field.
ஓ சரி சரி சரி. Very good very good. எனக்கு தெரிஞ்சே ஒரு 10-15 வருஷத்துக்கு மேல பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், நம்ம 15 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ
எனக்கு தெரியும், 15 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியும்.
8 வருஷமா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை விவசாயத்தில் இப்போ அரிசியாக கொடுத்துட்டு இருந்தோம்.
சூப்பர்.
இப்போ வேல்யூ ஆடட் பண்ணி பை ப்ராடக்டாக அப்படியே கன்வெர்ட் பண்ணி.
ம், சரி சரி சரி. இது நம்ம ஹோல்சேல்லையும் கொடுப்பீங்க தானே?
ஆமாம், 30 கிலோ பேக் எடுத்து நீங்கள் ரீபேக் கூட பண்ணிக்கலாம்.
ஏன்னா நான் இப்போ வந்து ஒரு ஸ்டால் போட போறேன்.
நாட்டு சக்கரை மட்டும் வாங்கிக்க.
நம்ம பல்காக உங்களுக்கு பேக்காக
நாட்டு சக்கரை ஒன்று கொடுங்க.
நம்மளுடைய உள்ற பாப்போமா? கருப்பு கவுனி எவ்வளவு உயரம் இருக்கு பாருங்க. இதுல இந்த நெல்லோட கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. கருப்பு கவுனி.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டி கொண்டு வந்திருக்காங்க கவுனிலேயே பொக்கியல். இப்போ நம்ம போட்டிருக்கோம் இந்த வருஷம்.
ஓ.
இது வாசனை சீரக சம்பா நம்ம ஃபீல்டில் உள்ளது.
ஆ ஆ
அது 130 டேஸ் 130வது நாள் பயிர், 128. அது வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து கவுனிம்பாங்க. கவுனில 4 வெரைட்டிஸ் இருக்குது. பர்மா கவுனி இருக்குது, தாய்லாந்து கவுனி இருக்குது, அது வந்து வேணாலும் உண்டு.
ம் கொடுப்பாங்க, அதனால உண்டு. இப்போ இதுல ஜீரக சம்பா வச்சிருக்கீங்களா? இங்க இருக்கா?
வாசனை சீரக சம்பா இப்போ இல்லை.
இல்ல. ரேட் என்ன விலை போடுறீங்க? பேக்கா எடுத்தா
வாசனை சீரக சம்பா இந்த வருஷம் அரிசி டிமாண்டு.
டிமாண்டு.
கிட்டத்தட்ட உங்களுக்கு 215 ரூபா, 130 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் போயிட்டு இருக்கு.
உள்ள பார்க்கலாமா? ஹோல்சேலே 130 ஆயிடுச்சு.
இது 190 ரூபா வரைக்கும் இப்போ போணுச்சு. கொஞ்சம் உங்களுக்கு நார்த்தில் வந்து ப்ரொடக்ஷன் கொஞ்சம் இந்த வருஷம் இல்லை, அதனால கொஞ்சம் மார்க்கெட்டோட ரேட்டு கூடிடுச்சு. நம்மள்ட்ட நெல் காலி அப்படின்னா நம்ம இல்லைன்னு சொல்லிடுவோம்.
இந்த வெள்ளைச்சோளம் வந்து எதுக்கு நல்லதுன்னா ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு முட்டி வலிக்கு ரொம்ப நல்லது. இதுல என்னெல்லாம் வேல்யூ ஆடட் பண்ண இல்ல.
இப்போ சிட்டில இருந்தால் யாருக்குமே டைம் கிடையாது அப்படிங்கிறதுனால எல்லாம் வேல்யூ ஆடடாக பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
வெள்ளைச்சோளம் வந்து அவ்வளோ நல்லது. இது கண்டினியூஸா ஒரு 6 மாசம் சாப்பிட்டுட்டோம்னு வச்சுங்களேன், 50 வயசுக்கு அப்புறம் முட்டி வலியே வராது.
இது அதுலேயே சிவப்பு சோளம்.
இது அதை விட இது இன்னும் நல்லா இருக்கும். இது வந்து அவுல்.
ஆமாம், ஃபிளேக்ஸாக கொண்டு வந்து வச்சு.
நம்ம நெல்லுல அவுல் இடிக்கிற மாதிரி இதை அடிச்சு கொடுக்குறோம்.
ஆமாம், இது அரிசியில் ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் காலி பண்ணு.
ஃபிளேக்ஸ் அப்படின்னா வேற. ஃபிளேக்ஸ் என்னன்னா உங்களுக்கு வந்து அதோட ஸ்ட்ரக்சரை மாத்தி கொடுக்கறது தான் இது.
ஃபிளேக்ஸ்லாம் வந்து உங்களுக்கு
அவுல்னா இது உங்களுக்கு புரியல. அவுல் வந்து இது நெல்லை வந்து வெண்ணிப்படுத்துறதுன்னு ஒரு மிதமான சூட்டுல நெல்லை போட்டு அதை எடுத்து உலக்கையில குத்தி எடுக்கிறது அவுல். இதுதான் கிராமத்துல பண்ற ப்ராசஸ். ஃபிளேக்ஸ்ன்றது என்ன அப்படின்னா இதை மாவா அரைச்சி சிப்ஸ் மாதிரி உதறி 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 அதுல ஒரு அச்சிலையோ இல்லை புளிஞ்சு விட்டோ ஏதோ பண்ணி அதை மாத்தி எடுத்து கொடுக்கறது தான் ஃபிளேக்ஸ். ஃபிளேக்ஸ் வந்து பாயில்டு. இது வந்து இது ஃபுல் பாயில்டு. பட் இது வந்து பாயில்டு கிடையாது, சூடுபடுத்துறது.
லேசாக வறுக்கிறது மட்டும் இல்லை,
ஃபர்ஸ்ட் இளம் வெந்நீர்ல போட்டு அதை எடுத்து குத்தி எடுக்கிறது தான் ஃபிளேக்ஸ்ன்றது, ப்ராசஸ் பண்ணி வர்றது. இதுல வந்து இது சிகப்பு சோளம், இது வந்து ஃபிளேக்ஸா இது அவுலான்னு தெரியல. அவுல் மாதிரி தான் இருக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவுல் தான். இது எவ்வளவு வருது பாக்கெட்டு? காட்டு யானம் அவுல். சூப்பர் சூப்பர்.
இது காட்டியான அவள் கருப்பு கவுனிலேயே அவளுக்கு இருக்குது, மாப்பிள்ளை சம்மாலே இருக்குது, தூயமல்லியிலே இருக்குது, எல்லாம் காலி.
இல்ல மக்களுக்கு ஒரு அளவுக்கு அவேர்னஸ் இருக்கு இப்ப.
ஆமாம், இல்லை இப்போ ஓரளவுக்கு அவேர்னஸ் வந்து நமக்கு வந்து ஒரு நாளைக்கு நம்ம கிட்ட வந்து இண்டிவிஜுவல் கஸ்டமர்ஸ் ஒரு 60,000 கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நமக்கு வெப்சைட்டு, கொரியர் மூலியமா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிர்லேயே ஆகும்.
ஆமா ஆமா, அதான் இதை வெண்ணிப்படுத்தி அப்படியே இடிச்சிடுறது.
இது வந்து பார்த்தீங்கன்னா 20 வகையான சிறுதானியங்கள், மில்லட்ஸு,
இது அப்படியே சும்மாவே சாப்பிடலாம். இது நாங்க பண்றோம். வெயிட் லாஸ் பவுடர், சத்து மாவெல்லாம் நாங்க பண்றோம்.
வெயிட் லாஸ் போடுறது எல்லாமே கழுவி காய வச்சு நம்ம சோலார் ட்ரையர் இருக்குது.
நாங்க
டேரெக்டாக நம்ம சன்லைட்டை ட்ரை பண்ணி சோலார் ட்ரையரில் ட்ரை பண்ணி இது திணை அவுள்.
அவுல் எல்லாமே எனக்கு ஹோல்சேலா தேவைப்படும். வரேன், நான் ஒரு நாளைக்கு வரேன், விசிட் பண்றேன் நான்.
கண்டிப்பாக நீங்கள் வாங்க, டேரெக்டாக ஃபார்ம் வாங்க, ஒரு நாளைக்கு வாங்க. இது சிவப்பு சோளம், வெள்ளை சோளம்
சிவப்பு சோளம், வெள்ளை சோளம் ரெண்டுமே அவ்வளோ பவர். நம்ம டெய்லி உணவுலயே
வாங்கிக்கலாம், பல்காக நம்ம பண்ணிக்கலாம். நம்ம அதை கழுவி காய வச்சு அப்புறம் முளை கட்டி பனங்கற்கண்டு தூள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்ஸ் பவுட்ரு, லைட்டாக கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிருக்கோம்.
ஓ, நிறைய இருக்கு ப்ராடக்ட்ஸ்.
120 ப்ராடக்ட் இருக்குது. இங்கே டிஸ்பிளே பண்ண முடியல, 10க்கு 10ன்னு சொல்லிட்டு ரொம்ப எடுத்துட்டு வந்தோம். ஒரு 120 ப்ராடக்ட் மேலே இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பையனை அழைச்சிட்டு ஒரு நாள் ஃபார்ம் வந்து விசிட் பண்ணுங்க, ஐடியா சொல்லுங்க.
நிச்சயமா. சரி சரி சரி, ஓகே. இதில் என்னெல்லாம் வச்சிருக்கீங்க?
மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, எல்லா வலிக்கும் மருந்து இருக்குது. பல்பொடி இருக்குது, வெத்தலை கரை, மஞ்சள் கரை போடும், கிழங்கு இருக்குது, உற்பத்தி பண்ணுறது.
இது என்ன பூனைக்காளியா?
பூனைக்கால் இந்த இருக்குது, விதை இருக்குது.
பூனைக்காளி எங்கே இருக்கு விதை?
10 ரூபா. ஒரு 10 ரூபா தான் ஒன்று.
ஒரு இது 10 ரூபாயா? குண்டு காவலி.
கீழே கிழங்கு இருக்குது. அது நடக்கு தகுந்தபடி ரேட்டு, உரத்துக்கு தகுந்தபடி நிழலுக்கு தகுந்தபடியே கிழங்கு கொடியில் விளையாடுறோம்.
ஆமாம் ஆமாம். ம் பூனைக்காலிலே வெள்ளையும் இருக்கா? இது எவ்வளோ?
50 ரூபா விடுங்க. ஒரு தடவை போட்டுட்டீங்கன்னா காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
எது?
கீழையும் கிழங்கு.
எங்க வீட்டுல இருக்கு. இந்த காவலி இருக்கு.
அதான் இது.
இது ஆனா இந்த மாதிரி காய்க்க மாட்டேங்குது, குச்சி குச்சியா காய்க்குது.
அது உரம் பத்தல, தண்ணி பத்தல, வேற ஒன்றும் இல்லை.
இப்படி காய்க்காது, இது வேற வெரைட்டி.
ஓ, இந்த இன்னொரு வெரைட்டி சொல்றீங்களா? ரைட் ரைட், அது ரவுண்டு தான் இருக்கும்.
இல்ல இல்ல, இந்த மாதிரி இருக்கு. இது அப்படியே கொடி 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 கொடியா தொங்குது.
பொடிசா இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு.
அதான்.
சரி, சிறகா வர எவ்வளவு?
20 ரூபா விடுங்க, எடுத்துங்க. எடுத்துக்க போகிறோம் போகிறோம். முடிகிற இடத்துல வச்சுக்கிட்டு கொண்டு சேர்த்து சாவடி பண்ணா சரி. கோழி வர வேணுமா?
கோழி வர வேண்டாம், அதான் கிடைக்குதே நிறைய.
கிடைக்குதா? இங்க ஹைப்ரேட் தானே கிடைக்கும். இல்லை அத்து போச்சே.
இது எவ்வளவு அது?
ஒரு நெத்து 3 ரூபா வரும் உங்களுக்கு. போதுமா? அதை உற்பத்தி பண்ண ஒரு நெத்து இருந்தா போதும். எவ்வளோ வேணும் கணக்கு? ஒரு நெத்து இருந்தா இதுக்கு தானே இப்போ.
90 ரூபா ஆச்சா? இன்னொன்னு ஏதாவது ஒன்று கொடுங்க. இந்த பூனைக்காலியில் ஒன்று கொடுத்துருங்க. அது பெரிய விதையா கொடுங்க.
இல்லை, அதெல்லாம் முளைக்கும். கோழியே கொண்டாந்து.
முளைச்சிருக்கு, இப்பதான் முளைச்சிருக்கு. ஒரு 4 காய் காய்ச்சிருக்கு. இத்தனை வருஷமா போராடி.
இதெல்லாம் நீங்கள் போடுறது ஆடி பட்டம் தான் போடுவோம்.
இல்ல, எப்ப போட்டோன்னே தெரியல.
இது காய நல்லா காய், இது காய வச்சிருக்க, காய வச்சிருக்க பச்சை. ஆ?
இது பச்சையா?
இது இதை மட்டும் அது ஒன்றும் கணக்கு இல்லை.
இது,
அது ஆடி மாதம் தான் முளைக்கும்.
அப்படியே பயிர் இருந்தா போடுங்க அதுக்குள்ள. ஒட்டிசை படிக்க வேண்டுமாம், படித்து விடுவோம். வள்ளலார் சர்வவாத தைலம், மூலிகை பல்பொடி, சர்வவாத தைலம், எண்ணெய் ஸ்நானம், ஆயக்காரம்புலமா நீங்க?
9 நோய் கேட்கும். இது பல்பொடி, வெத்தலை கரை, மஞ்சள் கரை எல்லாம் போடும்.
இந்தா.
பல்பொடி.
ஒரு 100 ரூபா தரணும் நான் உங்களுக்கு. இங்க பாருங்க, தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறை நடமாடும் மண் பரிசோதனை ஆய்வகம். அதாவது இது தெரியலங்க நமக்கு முன்னாடியே. இல்லைன்னா நம்ம வந்து நம்ம தோப்புலேருந்து நம்ம மண்ணை அள்ளிட்டு வந்திருக்கலாம். ஏன்னா நம்ம தோப்புல வந்து எந்த இப்போ சமீப காலமா இந்த திடல்ல வந்து என்ன காய்கறி விதை போட்டாலும் நல்லா விளையவே மாட்டேங்குது. பூச்சி தாக்குதல் அதிகம் இருக்கு. அதோட மண்ணுல வந்து சத்தே இல்லாத மாதிரி இருக்கு. நானும் ஒரு 5 வருஷமா அதுல போராடிட்டே இருக்கேன். எதை எதையோ கொடுத்து மண்ணை வளப்படுத்திடலாம். ஏன்னா அது வந்து தைல மரம், யூக்கலிப்டஸ் அப்படிங்கிற ஆரஸ்பதி மரம் இருந்த நிலம் அது. 10 வருஷமா அந்த ஆரஸ்பதி இருந்துச்சு. அதாவது அந்த ஆரஸ்பதி இலை வந்து மண்ணுல கொட்டுச்சுன்னா அந்த மண்ணினுடைய முளைப்பு திறனே போயிடும் அப்படின்றாங்க ஒரு ஆராய்ச்சியில. அது இருந்ததுனாலயோ என்னமோ அதுல நாங்க வந்து சும்மா உழுது போட்டோம். அப்புறம் எரு அடிச்சு மடக்கி மடக்கி உழுதோம். களைகளை உண்டாக்கணும், அந்த களைகளை மடக்கி மடக்கி உழுதோம். இப்போ ஒரு சைடு வாழை போட்டோம். அந்த வாழையும் வந்து எங்களுக்கு வேஸ்டா தான் ஆச்சு, நல்லா வரவே இல்லை. அதுல நல்ல ஈல்டு எடுக்கவே இல்லை. நாங்க கிழங்கு நல்லா வந்தது. பட் இப்போ இந்த திடல் சைடு வந்து நாங்க எது போட்டாலுமே அந்த மண்ணுல வந்து என்ன இல்லைன்னு தெரியல, விளைய மாட்டேங்குது. தெரிஞ்சிருந்தா நம்ம வந்து அங்கேருந்து நம்ம மண் எடுத்துட்டு வந்து நம்ம ஆய்வு பண்ணிருக்கலாம். இது என்ன இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு நம்மளோட வேல் இயற்கை அங்காடியிலேருந்து அவன் பையன் கூப்பிட்டு இருந்தார் நம்மள. சரி, ஏதோ ஒரு விவசாய கண்காட்சி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இங்க வந்து ஒரு கருத்தரங்கம் வேளாண்மை உழவர் நலத்துறை திருவாரூர் மாவட்டத்திலேருந்து இது வந்து அரேஞ்ச் பண்ணி இது ரொம்ப கிராண்டா எம்எல்ஏ சார்லாம் வந்து நடந்தது, ஃபங்க்ஷன் நடந்துச்சு. இப்போ இதுல வந்து நம்மளும் உள்ளர போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இது வந்து நடமாடும் மண் பரிசோதனை ஆய்வகம். இது நமக்கு இனிமே இது எங்கேயாவது நடக்குது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சா நம்ம வந்து சோதனை மண்ணோட நம்ம எடுத்துட்டு வந்து இங்க சோதனை பண்ணிக்கலாம். என்னன்னா அவங்க சொல்ற மெத்தட்ல மண்ணை தோண்டி எடுத்து கொண்டுட்டு வந்தோம்னாக்கா அந்த மண்ணுல என்ன சத்து இல்லை, என்ன பற்றாக்குறை இருக்கு, என்ன அது உப்பு உவர் அதிகமா இருக்கா என்னங்கிறதெல்லாம் நமக்கு டெஸ்ட் பண்ணி சொல்லிடுவாங்க. அதுக்கு நம்ம வந்து ஒரு ஃபீஸ் கட்டினா நம்ம அதுல இருந்து நம்ம மண்ணினுடைய தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுல உள்ள சத்து பற்றாக்குறை என்னங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம அடுத்த வாட்டி இதை நிச்சயமா பயன்படுத்திக்கலாம். பட் இது வந்து ஆடுதுறையில இருக்குன்னு சொல்லுவாங்க. இது எங்கேருந்து எந்த இடத்துல இருந்து வந்திருக்குன்னு தெரியல. அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நம்மளுடைய கொல்லையில உள்ள மண்ணை எடுத்து நம்ம வந்து டெஸ்ட் பண்ணணுங்க. கட்டாயமா ஆய்வுக்கு உட்படுத்தி அதுல என்ன சத்து இல்லைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். உங்களுக்கும் இந்த மண் ஆய்வு பற்றி ஏதாவது தெரிஞ்சிருந்தது அப்படின்னா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.